வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 24 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் எளிய முறை குண்டலினி யோகம் குறித்து விளக்குகிறார். வாருங்கள் கேட்போம். நம்முடைய மனத்தினை வளப்படுத்துவதற்கு, மனத்தினை ஒருநிலைப்படுத்துவதற்கு, அதன் கூர்மையை மேலும் செறிவாக்குவதற்கு பல முயற்சிகள், உத்திகள், பயிற்சிகள் இருக்கின்றன என்பதெல்லாம் உண்மைதான். உதாரணத்திற்கு ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்வதன் மூலமாக அதனை செய்யலாம். ஏதோ ஒரு சிலையினை அல்லது உருவத்தினை மனக்கண் முன் நிறுத்தி அதன் குறித்து மனம் ஒருநிலைப்படுத்த முயற்சியினை மேற்கொள்ளலாம். ஏன் செய்யும் தொழிலிலே கூட ஆழ்ந்து செய்கிற அந்த நிலையிலே மனத்தின் கூர்மையை மேம்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அதனை விட நம்முடைய உடலிலேயே இருக்கிற உயிர் சக்தியின் மீது மனம் செலுத்தி தவம் இயற்ற முடியும், மனத்தினை கூர்மையாக்க முடியும் என்பது ஒரு செய்தி. அதனை செய்வதற்கு பழங்காலத்திலே பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. ஒரு குருவினிடத்திலே சேர வேண்டும். அந்த குருவின் சொற்படி பல ஆண்டு காலம் இருந்து அவர் சொல்லித் தருகிற அந்த யோகக்கலையை கற்று பயின்று முயன்று வெகு நாட்கள் கழித்து அதனை உச்சத்தை தொட முடியும். அதிலே சில பேர் பாதியிலே விட்டு விட்டு சங்கடப்படுவதெல்லாம் நிகழ்ந்த காலங்கள் உண்டு. அதனையெல்லாம் மாற்றி மிக எளிய முறையிலே மக்களுக்கு தவம் இயற்றுகிற அந்த குண்டலினி யோகம். குண்டலினி என்றால் உடலிலே இயங்குகின்ற உயிர் சக்தி என்று பொருள். அந்த உயிர் சக்தி மீதான தவ முறையை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். உலக சமுதாய சேவா சங்கம் என்ற ஒன்றினை நிறுவி அதன் மூலமாக மக்களுக்கு எளிய முறையிலே உடலுக்கு உடற்பயிற்சி, மனவளத்திற்கு தவம் தற்சோதனை, உயிர் வளத்திற்கு காயகல்பம், முழுமை பேற்றிற்கு குணநல பேறு என்று எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ், முழுமையான ஒரு கல்வி திட்டத்தை வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகுத்து தந்திருக்கிற அந்த கல்வி திட்டத்தை முறையாக பயிற்சி பெற்ற ஆசிரியர் மூலமாக வந்து விருப்பப்பட்டு வந்து கேட்கிற வாழ்வில் தன்னுடைய மனவளத்தை, உயிர் வளத்தை, உடல் வளத்தை சீராக்கி கொள்ள வேண்டும், மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்பி கேட்கிற அன்பர்களுக்கு அந்த ஆசிரியர் மூலமாக எளிய முறையிலே மிக குறைந்த கட்டணத்திலே சொல்லித்தர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். இதனைத்தான் எளிய முறை குண்டலினி யோகம் என்று கூறுகிறார்கள். எளிய முறை என்பதனாலே அது மிக சொற்பமானது என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். எளிய முறை என்பது எல்லோருக்கும் பயன்பெற வேண்டும் என்கிற முறையில் அந்த உத்திகளையெல்லாம் ஒழுங்குபடுத்தி மிக எளிதாக்கி இருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.